Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 3வது வசனம், உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள். கர்த்தர் இன்றைக்கு நம்மை அழைக்கிறார். எதற்கு அழைக்கிறார் தெரியுமா? நம்முடைய செவியை சாய்த்து, நம்முடைய இருதயத்தை சாய்த்து, நம்முடைய மனதை சாய்த்து நாம் கர்த்தர் அண்டையிலே வர வேண்டும். கர்த்தர் அண்டையிலே நாம் நிற்க வேண்டும். பாருங்க, அநேக பேர் அநேகருடைய சத்தத்தை கேட்பதற்கு தங்களுடைய செவியை அவர்கள் சாய்ப்பார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சமானவர்களுடைய ஸ்பீச்சை கேட்பதற்கு தங்களுடைய செவியை எப்போதும் சாய்த்து வைப்பார்கள். சில பேர் அவங்களுடைய பிடித்தமான பாடலை கேட்பதற்கு எப்பொழுதும் அவர்கள் தங்களுடைய செவியை, தங்களுடைய காதை சாய்த்து வைப்பார்கள். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் நம்மை அழைப்பது எதற்காக தெரியுமா? அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக, அவர் சமூகத்தில் வரும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். அது மட்டுமல்ல, கேளுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்னன்னா, நீ என்னிடத்தில் வரும் பொழுது நீ என்னை நோக்கி கேட்க வேண்டும். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அங்கே தான் ஆண்டவர் ஒரு பெரிய சத்தியத்தை நமக்கு சொல்லுகிறார். கேளுங்கள், நீங்கள் கேட்கிறத கர்த்தர் செய்வார். நீங்கள் கேட்கிற எல்லா காரியத்திற்கும் கர்த்தரால் பதில் கொடுக்க முடியும். ஆனால் இந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் ஆத்துமாவை அவர் பிழைக்க செய்வார். இன்னைக்கு மனுஷனுக்கு வெளியில தான் மனிதன் பார்ப்பதற்கும் ரொம்ப அழகாக தெரியுமா. ஆனால் உள்ள ஆத்துமாவில் அவன் தொய்ந்து போய் இருப்பானே ஆனால், ஆத்துமா கரைப்பட்டு இருக்குமே ஆனால், அது உண்மையாகவே அது நல்லதாக இருக்காது. ஆண்டவர் விரும்புகிறார், நீ கேளுங்க, நாம் கேட்போம், அப்பொழுது நம்முடைய ஆத்துமா பிழைக்க செய்வார். உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் பிழைக்க செய்வார். உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் புதுப்பிப்பார். உங்கள் ஆத்துமாவை களிகூற பண்ணுவார். அவர் சமூகத்தில் வருகிற ஒவ்வொருடைய ஆத்துமாவையும் ஆண்டவர் பலப்படுத்துவார். பாருங்கள், இந்த ஆத்துமா தான் தேவன் கடைசி அவர் சமூகத்தில் போகிறது. அப்புறம் அந்த ஆத்துமா பிழைக்க செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் ஆத்துமாவை பிழைக்க செய்வார். உங்கள் வாழ்வில் ஆத்துமாவை பிழைக்க செய்வார். கர்த்தரை நோக்கி மாத்திர கூப்பிடுங்க. அவர் சமூகத்தில் உங்கள் செவியை சாய்த்து அவர் கிட்ட வாங்க. நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவன் பிழைக்க பண்ணுவார். அவர் உங்கள் குடும்பத்தை பிழைக்க பண்ணுவார். உங்கள் வாழ்வை பிழைக்க செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படியே நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.